என் தங்கச்சி அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவான், நீ ரொம்ப ஒரு விஷயத்த நினச்சி ஃபீல் பண்ற அப்படின்னா அந்த ஃபீலிங் வந்து யாருக்கிட்ட வந்து காமிச்சா அவங்க வந்துட்டு அதை உணர்ந்து உனக்கு வந்துட்டு அதுக்கு ஒரு வழியோ இல்லை ஒரு ஆறுதலோ சொல்லுவாங்களோ அவங்க கிட்ட மட்டும் அதை ஷேர் பண்ணிக்க, வேற யாருக்கிட்டே பண்ணாத அப்படின்னு. நான் வந்துட்டு என்கிட்ட யாராவது ஏதாவது பேசினாங்க அப்படின்னா அப்படியே வந்து அவங்க கிட்ட அப்படியே பேசி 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 அப்படியே வந்து பேச ஆரம்பிச்சிருவேன். ஆனா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா தெரியிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போயிருவாங்க. அது சொன்ன பின்னாடி ஏன்டா இவங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் வந்துடும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம சொல்லுங்க. உங்க ஃபீலிங்ஸ் வந்து யார்கிட்ட சொன்னா அந்த ஃபீலுக்கு வந்துட்டு ஒரு உணர்வு இருக்கோ அவங்க கிட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்க. லஞ்சுக்கு சாப்பாடு வச்சு விட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா புடலங்கால வந்து கூட்டும், அது கூட வந்துட்டு முட்டை குழம்பு, அப்புறம் மீன் வாங்கிட்டு வந்திருந்ததுல கொஞ்சம் மீதி இருந்தது, அதையும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வந்து இந்த வேலையை முடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மீன் வந்துட்டு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால இன்னைக்கே முடிச்சிட்டாதான், ஏன்னா நாளைக்கு வந்துட்டு சாமி கும்பிடுவோம். ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால மொத்தமாக வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சத்து மாவு இருந்துச்சு, அதை வச்சு உருண்டை பிடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டையும் சூப்பராக முடிச்சாச்சு.